அனைவருக்கும் வணக்கம். கற்க கசடற நிகழ்ச்சியை காணும் அனைவரையும் வரவேற்கிறேன். முந்தைய பாட வேளையில நம்ம இலக்கிய வகை சொற்களின் நாலாவது வகையான வடசொல் குறித்து விரிவாக அறிந்து கொண்டோம். இதோட இலக்கிய வகை சொற்கள் பாடம் இனிதே நிறைவடைகிறது. இன்றைக்கு நம்மளோட பாட வேளையில நம்ம எது பற்றி விரிவாக பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, பெயர் சொற்களின் ஆறு வகைகள் குறித்து தாங்க பார்க்க போறோம். வாருங்கள்.
முன்பு நம்ம என்ன கத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சொற்கள் இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதாவது இலக்கண வகை மற்றும் இலக்கிய வகை என்றும், இலக்கண வகை சொற்கள் நான்கு வகைப்படும். அவை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல் மற்றும் உரிச்சொல். அதே மாதிரி இலக்கிய வகைகளும் நான்கு வகைப்படும். அவை இயற்சொல், திரிசொல், திசைச்சொல் மற்றும் வடசொல். இதுல இன்னைக்கு நம்ம பெயர் சொற்களோட ஆறு வகைகள் குறித்து தான் பார்க்க போகிறோம். வாருங்கள்.
பெயர் சொல்ல நம்ம என்னன்னு கத்துக்கிட்டோம்? ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் ஆகும். ஒன்றன் இயற்பெயரை குறிக்கும் சொல்லத்தான் பெயர்ச்சொல் அப்படின்னு நம்ம படிச்சோம். இவ்வாறான பெயர் சொற்களை இலக்கண நூலார் அறுவகைப்படுத்துவர். இந்த பெயர் சொற்களை பார்த்தோம்னா ஆறு வகைகளா பிரிச்சிருக்காங்க. அவை என்னென்னு பார்த்துக்கிட்டோம்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர் மற்றும் தொழிற்பெயர். இன்னொரு முறை பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர் மற்றும் தொழிற்பெயர். இப்போ இவை அனைத்தும் குறித்து தான் நம்ம விரிவாக அறிந்து கொள்ள போகிறோம். முதல்ல பொருட்பெயர். பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர் ஆகும். ஒன்றன் ஒரு பொருளை குறிக்குது அப்படின்னா அது பொருட்பெயர். பொருள் அப்படின்னா என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா ஆப்ஜெக்டா இருக்கலாம், இல்ல ஏதாவது திங்ஸா இருக்கலாம். இவ்வாறான பொருள்களை குறிக்கும் பெயர் தான் பொருட்பெயர் அப்படின்னு சொல்றாங்க. இது உயிருள்ள பொருள்களையும் உயிரற்ற பொருள்களையும் குறிக்கும். இந்த பொருள் பார்த்தோம்னா உயிருள்ள பொருளாகவும் இருக்கலாம் அல்லது உயிரற்ற பொருள்களாகவும் இருக்கலாம். எடுத்துக்காட்டுகள் பார்ப்போமா? அமுதன், மயில், ஆடு, தென்னை இவை நான்கும் பார்த்தோம்னா உயிருள்ள பொருள்கள். அடுத்தது பாருங்க, நாற்காலி, காற்று, வண்டி இவை அனைத்தும் பார்த்தோம்னா உயிரற்ற பொருள்கள். இவ்வாறு பொருளை குறிக்கும் பெயரை தான் என்னன்னு சொல்றோம்? பொருட்பெயர் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது பார்த்தோம்னா இடப்பெயர். இடம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா ஓர் இடத்தை குறிக்கும் பெயர் இடப்பெயர் எனப்படும். ஒரு பிளேஸை குறிக்கிறது தான் என்னன்னு சொல்றாங்க? இடப்பெயர் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டுகள் பாருங்க, ஔவை வீடு, பாரதி தெரு, நடுநிலை பள்ளி, காளியம்மன் கோவில், முல்லை குடியிருப்பு, வாழை தோட்டம். இதுல வீடு, தெரு, பள்ளி, கோவில், குடியிருப்பு மற்றும் மற்றும் தோட்டம் இவை அனைத்தும் பார்த்தோம்னா இடங்கள். இவ்வாறு இடங்களை குறிக்கும் பெயரை தான் என்னன்னு சொல்றாங்க? இடப்பெயர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பார்ப்போமா? அடுத்து அடுத்தது காலப்பெயர். காலப்பெயர் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர் எனப்படும். காலம்னா ஆங்கிலத்துல நம்ம என்னன்னு படிச்சிருக்கோம்? டைம் அப்படின்னு படிச்சிருக்கோம். இந்த காலத்தை குறிக்கும் பெயர் தான் என்னன்னு சொல்றாங்க? காலப்பெயர் அப்படின்னு சொல்றாங்க. காலம் அப்படின்னா என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா கண் இமைக்கும் நொடி பொழுதுல இருந்து உலகம் அழியும் உள்ள ஊழி காலம் வரை, நொடி பொழுதில் இருந்து அழியும் ஊழி காலம் வரை உள்ள அனைத்து காலங்களும் காலப்பெயர்களுக்குள் அடங்கும். எடுத்துக்காட்டுகள் பாருங்க. பத்து நொடி, முப்பது வினாடி, ஏழு மணி, மாலை பொழுது, புதன்கிழமை, ஒரு வாரம், சித்திரை திங்கள், திங்கள்னா மாதம்னு அர்த்தம், ஓர் ஆண்டு, மழை மழைக்காலம். இதுல பார்த்தீங்கன்னா நொடி, வினாடி, மணி, பொழுது, கிழமை, வாரம், திங்கள், ஆண்டு, காலம் இவை அனைத்தும் பார்த்தோம்னா காலப்பெயர்கள். நொடி பொழுதுல இருந்து உலகம் அழியும் உள்ள, இது வந்து மழைக்காலம் பார்த்தோம்னா பருவ காலம், ஒன்று ஒரு பருவத்தை குறிக்கும் காலம். நொடி பொழுதுல இருந்து ஊழிக்காலம் வரை உள்ள அனைத்து காலங்களும் காலப்பெயருக்குள் அடங்கும். அடுத்தது பார்த்தோம்னா சினை பெயர். சினை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா உறுப்புகள் அப்படின்னு பொருள். பகுதின்னு சொல்லுவாங்களா, உறுப்புகள், அதைத்தான் என்னன்னு சொல்றாங்க, சினை அப்படின்னு சொல்றாங்க. சினை பெயர் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா பொருளின் உறுப்புகளை குறிக்கும் பெயர் சினை பெயர் ஆகும். அதாவது பொருள்னு நம்ம என்னன்னு படிச்சிருக்கோம், பொருட்பெயர் என்னன்னு படிச்சிருக்கோம், பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர் அப்படின்னு படிச்சிருக்கோம். அந்த பொருள்களோட உறுப்புகள், அதாவது பகுதிகளாம் இருக்கு, பகுதிகள் பார்ட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த உறுப்புகளை குறிக்கும் பெயரை தான் சினை பெயர் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டுகள் பாருங்க. கண், காது, வாய், கால், கை இவை அனைத்தும் பார்த்தோம்னா மனித உடலில் உள்ள உறுப்புகள். அதாவது மனிதன்றது என்னது, பொருள். இந்த மனிதன் மனிதன்றது என்னது, பொருள். மனிதனோட உறுப்புகளை குறிக்கும் இந்த கண், காது, வாய், கால், கை இவை அனைத்தும் பார்த்தோம்னா சினை பெயர்கள். சரியா? அடுத்தது பாருங்க. வேர், தண்டு, கிளை, இலை, பூ, காய், கனி இவை அனைத்தும் பார்த்தோம்னா தாவர தாவரத்தின் பகுதிகள் அல்லது தாவரத்தின் உறுப்புகள்னு கூட சொல்லலாம். இப்ப தாவரம்ன்றது என்னது, பொருள். இந்த பொருளோட உறுப்புகள் என்னது, இந்த வேர், தண்டு, கிளை, இலை, பூ, காய், கனி இவை அனைத்தும் பார்த்தோம்னா சினை பெயர்கள். அடுத்தது பறவை. பறவைன்றது என்னது, பொருள். பொருளோட உறுப்புகள் என்னன்னு சொல்லுவோம், சினை பெயர்கள்னு சொல்லுவோம். அப்ப சினை பெயர்கள் என்னென்னு பார்த்தோம்னா அலகு, இறக்கை, அலகு, ரெக்கை, இந்த இவை இரண்டும் பார்த்தோம்னா பறவையோட உறுப்புகள். சரியா? இவ்வாறு பொருளின் உறுப்புகளை குறிக்கும் பெயர் தான் என்னன்னு சொல்றோம், சினை பெயர் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது பண்பு பெயர். பண்பு பெயருக்கு இன்னொரு பெயர் இன்னொரு பெயர் என்ன சொல்லுவாங்கன்னா குணப்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்பு பெயர் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா பொருளின் பண்பையோ குணத்தையோ குறிக்கும் பெயர் பண்பு பெயர் எனப்படும். பண்புகள்னு பார்த்தோம்னா வடிவமா இருக்கலாம், அளவா இருக்கலாம், நிறமா இருக்கலாம், சுவையா இருக்கலாம். அதாவது பண்பு பண்பு அப்படின்னா என்னது, ஒருத்தரோட குணம் சொல்லலாம். அது பொருளோட குணம்னு சொல்றாங்க. பொருளோட குணம்னா என்னது, உயிருள்ள பொருளாவும் இருக்கலாம், உயிரற்ற பொருளாவும் இருக்கலாம். அந்த உயிருள்ள பொருள் அல்லது உயிரற்ற பொருள்களோட குணத்தையோ பண்பையோ குறிக்கும் பெயர்களை தான் என்னன்னு சொல்றாங்க, பண்பு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டுகள் பாருங்க. வட்டப்பலகை. இதுல பலகைன்றது பொருள். இந்த பொருளோட பண்பை என்ன சொல்றாங்க? அதோட அதனோட வடிவத்தை சொல்றாங்க. அப்ப வட்டம்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பண்பு, பண்பு பெயர். அடுத்தது பாருங்க, பத்து மீட்டர் துணி. இதுல துணின்றது பொருள், பொருட்பெயர். இதுல இந்த துணியோட பண்பா என்ன சொல்றாங்க? அதனின் அளவை சொல்றாங்க, அதனின் அளவை சொல்றாங்க. அப்ப பத்து மீட்டர்ன்றது என்னன்னு பார்த்தோம்னா பண்பு பெயர். அடுத்தது பச்சை கிளி. இதுல கிளின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொருள், பொருட்பெயர். இந்த கிளியோட பண்பை எதை சொல்றாங்க? அதனின் நிறத்தை சொல்றாங்க. அப்ப பச்சைன்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பண்பு பெயர். இவ்வாறு பொருளின் பண்பையோ குணத்தையோ குறிக்கும் பெயர் தான் என்னன்னு சொல்றாங்க, பண்பு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இறுதி என்னன்னு பார்த்தோம். இறுதியா நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தோம்னா தொழிற்பெயர். தொழிற்பெயர் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா செய்யும் தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர் எனப்படும். செய்யும் தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டுகள் பாருங்க, கற்பித்தல், நடத்தல், ஆடுதல், படித்தல். இவை இவை நான்கும் பார்த்தோம்னா தொழில்களை குறிக்குது. இவ்வாறு தொழிலை குறிக்கும் பெயர் தான் என்னன்னு சொல்றாங்க, தொழிற்பெயர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பாட வேளையில தொழிற்பெயர் குறித்து இன்னும் விரிவாக நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம இந்த பகுதியில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? பெயர் சொல்லோட ஆறு வகைகளான பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர் மற்றும் தொழிற்பெயர் குறித்து விரிவாக அறிந்து கொண்டோம்.
இந்த காணொலி உங்களுக்கு பிடித்ததென்றால் மற்றவர்களுக்கு பகிருங்க. உங்களின் மேலான கருத்துக்களை கருத்துக்கள் பகுதியில் தெரிவிங்க. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க மறக்காம கற்க கசடற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.